ஓ, udhayanidhi அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா,
சமீபத்தில் தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
என்ன பேசுற நீ? சும்மா எனக்கு நானே தனக்கு நானே பேசிட்டேன். அது இங்க பேச கூடாது, கீழ் பக்கத்துல போய் பேசு. என் வீடு அங்கதான், உனக்கு எப்படி தெரியும்? ஓ, வீடு அங்கதானா? அப்ப இங்க இருந்து போயிரு.
ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான், பிங்க் பஸ் தான், pink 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 bus தான்.
பிங்க் பஸ்ஸே 15 பேர் வந்து தள்ளிட்டு இருக்காங்க சார் பின்னாடி இருந்து.
எல்லாம் இறங்கு, வண்டி இறங்கு, எல்லாம் இறங்கு, போ.
தள்ளு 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 தள்ளு.
எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான், பிங்க் பஸ் தான், pink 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 bus தான்.
தள்ளு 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 தள்ளு.
லிப்ஸ்டிக் எடுத்து வச்ச மாதிரி முன்னாடியும் பிங்க் பின்னாடியும் பிங்க், ஒரு ஓட்ட பஸ், ஒரு ஓட்ட பஸ், ஒரு ஓட்ட பஸ்.
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடு.
ஒரு ஓட்ட பஸ்.
அழக்கூடாது மாப்பு.
கீழே நிக்கிற இது ஒழுங்கா இருக்கான்னு பாருங்க சார். பஸ் விடுறீங்க, அட்லீஸ்ட் அதையாவது கொஞ்சம் தரமா விடலாம்ல.
என்னய்யா ஒரு காடே ஆடி அசைஞ்சு வர்ற மாதிரி இருக்கு.
தம்பி லாரி போயிடுச்சா?
இருக்கியா?
போவோமா?
பஸ்ஸா சார் அது? 15 வருஷத்துக்கு முன்னாடி ஓடாத பஸ்ஸை ரெடி பண்ணி கொண்டு வந்து
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
வீடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்ந்து நினைச்சு சந்தோஷப்படியா.
இப்போ இந்த பிங்க் பஸ்னால பெண்கள்லாம் வர தேர்தலில் திமுக தான் ஆதரவு கொடுக்க போறாங்கன்ற மாதிரி தான் அவர் சொல்றாரு. அப்ப அந்த ஆதரவுலாம் இல்லையா?
என்ன மாதிரி ஒரு 10 பொம்பளைட்ட கேட்டு பாருங்க சார், யாரும் போட மாட்டாங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது.
எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
பெண்களுக்கு இலவச பேருந்து விடுறதுக்கு பதிலா டிக்கெட்டோட விலையை கம்மி பண்ணி இருந்திருக்கலாமே.
நான் நினைச்சா பண்ணலாம் சோ, ஆனா பண்ண மாட்டேன்.
பஸ்ஸா சார் அது? அரை மணி நேரத்துல போக வேண்டியதா, முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் போகுது சார்.
பாஸ், அவங்க உங்களை கலாய்க்கிறது எனக்கு கோபமா வருது பாஸ்.
அது சிரிச்சின்னு தான் சொல்லுவியா?
கனிமொழி மேடம் என்ன சொன்னாங்க, நாங்கள் வந்த உடனே பெட்ரோல் விலை உங்களுக்கு 55 ரூபாய்க்கு கிடைக்கும். நாங்கள் 102 ரூபாலேருந்து 1 ரூபா குறையல.
இது தர்மமாடா ஜிம்பலக்கடி பம்பா. நான் அழாம என்னடி பண்ணுவேன்? நீ கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டியே.
எங்க சார்
பெண்கள்லாம் இப்போ வர தேர்தலில் திமுக அவர் சொல்ற மாதிரி ஆதரவுலாம் கொடுக்க மாட்டீங்களா?
கொடுக்க மாட்டாங்க சார்.
ஏங்க இவ்வளவு நல்லது பண்றாங்க?
ஐயோ, 4.5 வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வர போறதுனால இந்த 1000 ரூபாய் 10 பேருக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
வர தேர்தலில் அவங்க இந்த இப்போ அவங்க நம்புறாங்கல்ல, இலவச பேருந்து விடுறோம், அப்புறம் இந்த மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம்.
1000 ரூபாய் கொடுக்குறாங்களா? அது என்ன வேற இருக்கும், அது சொல்லட்டும். அது எங்கன்னா ஓட்டே போடாம தான் இருக்கும். இப்போ எவ்வளோ மகிழ்ச்சியான செய்தி, 1000 ரூபாய் வர்றது மகிழ்ச்சியா இல்லையா?
100 ரூபா தக்காளி 100 ரூபா வித்தாலும் மாசம் 1000 ரூபா கொடுக்குறாங்களா, அது மகிழ்ச்சியா இல்லையா?
திமுக காரங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருந்தா இந்த மாதிரி ஒரு தலைவர் பேசுறானே அவனுங்க தான் ஃபர்ஸ்ட் புடிச்சு. இவங்க வீட்டுல எல்லாம் பொம்பளைங்க இல்லையா? இல்ல பொன்முடி வீட்டுல தான் பொம்பளைங்க இல்ல. இந்த ஆள் என்ன நினைச்சிட்டு இருக்காரு? பொன்முடி வந்து ரெகுலராவே வந்துட்டு மகளிரை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டும் அவமானப்படுத்திக்கிட்டும் தலைக்குறைவாவும் பேசிட்டு இருக்காரு.
இதனால பெண்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு தான் சொல்லிட்டு அவங்க நினைக்கிற விஷயம் அப்ப நடக்காதா?
கண்டிப்பா 100% நடக்காது சார்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
வாய்ப்பே இல்லை சார்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
இப்போ நீங்கள் ஒரு படித்த பெண் மாதிரி தெரியுறீங்க, அதனால அவங்களுடைய கொடுக்குற அந்த தேவைகள் வந்து உங்களுக்கு தேவைப்படாமல் போகலாம். ஆனால் எவ்வளோ பாமர மக்கள் அதனால பயனடைகிறவங்களும் இருப்பாங்கல்ல.
என்ன சார் பயன்படுத்த முடியும்? 1000 ரூபாயில ஒரே ஒரு கேஸ் வாங்கலாமா சார்? வேற என்ன சார் பயன்படுத்த முடியும்? அதுக்கு நீங்கள் கேஸ் விலையை குறைச்சி போனால் எல்லாருமே பயனுள்ளதாக இருப்பாங்கல்ல.
எது?
ஏன் அதை பண்ண மாட்டேன்றீங்க? நல்லதானே நாங்கள் பண்ண மாட்டோம்.
அதுக்கு என்னப்பா?
அது எப்படி 4.5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் மக்கள் இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு போல இருக்கு அவருக்கு.
ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
இப்போ நீங்கள் இந்த அளவுக்கு வெறுக்கிறீங்களா திமுகவை, என்ன காரணம்?
இது வரைக்கும் சொன்ன எதுவுமே ஃபாலோ பண்ணல சார். ஒரு இந்த இந்த மாற்றம் வரும்னு ஒரு 10 சொன்னார்ல, எதுவுமே வரல சார், ஒன்று கூட வரல சார்.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் ஏன் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான்.
நான் தான்.
திமுக வராதுங்களா 26?
ஐயோ கண்டிப்பா வராது.
அதிகமா இருக்குது, அதிகமானா மூளை சூடாகி மூக்குல ரத்தம் வரம்பா.
இப்போ இதனால திமுக அடுத்த முறை ஆட்சி அமைக்காது அப்படின்னு சில விமர்சனங்கள் இருக்கும்ல, எதனால?
விலைவாசி உயர்வு, பெட்ரோல் உயர்வு, நீட்டு தடுப்பு இல்லை, போலீஸாரே அடிச்சு கொண்டுடுறாங்க. இன்னொன்று 63 பேர் கள்ளச்சாராயம் அது செத்து போயிட்டாங்க.
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். டேய் இருடா. எங்க சொன்ன கேளுங்க. அப்புறம் அம்மா யாரும் தெரியாது வந்தாலும் விட மாட்டேன். டேய்
அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்கள் வெளிநாடு போவோம், புறாக்கு சாப்பாடு போடுவோம், இருக்கிற பணத்தை அங்கே சுருட்டி பத்திரமா வச்சுட்டு வந்துடுவோம். கேட்டால் நான் உங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக போனேன்.
எங்க ரெண்டு பேரும் என்ன வேணா பண்ணுங்க.
எங்க வேலை வாய்ப்பு கொடுத்தாரு? யாரு கொடுத்தாரு? கொடுக்கவே இல்லையே. வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்க வேணாங்க. விலைவாசியை முதல்ல குறைங்க, பெட்ரோல் விலையை குறைங்க, தாராளமாக போதும்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நார்மல் மக்களுக்கு என்னென்ன தேவை? பஸ்ஸு, பால், சாப்பிட்ற பொருளாதாரம், கேஸ், இதை நாளையுமே குறைக்கல. அப்புறம் அவர் வந்தா இருந்தா வந்தா என்ன, வரலனா என்ன, இருந்தா என்ன, இல்லைனா என்ன?
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன, என்ன எல்லாமே போச்சு.
மாற்றம் வரல.
ஓ, வந்தது நீங்க நம்புறீங்களா சார்?
இல்ல, உங்களை கேட்குறேன், எதுவுமே வரல.
என்ன பொறுத்த வரைக்கும் எதுவுமே வரல சார், ஒண்ணுமே வரல.
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
நீங்க என்ன வேணும் உங்களுக்கு? டேலண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கவர்னன்ஸ் மூணுமே இருக்கிற ஸ்டேட் ஒண்ணு காட்டுங்க. நீங்க மூணு பேர் ஸ்டேட் கூட வேணாம், ஒரு எத்தனை நாடு காட்ட முடியும் நீங்க? நான் உண்மையா சொல்ல, நான் பெருமைக்காக சொல்ல, தமிழ்நாட்டோட போட்டி மற்ற மாநிலங்களோட இல்ல, மற்ற நாடுகளோட தான்.
நீங்க யூஎஸ் போயிட்டு வந்து தமிழ்நாட்டை யூஎஸோட கம்பேர் பண்ணி இங்க இருக்கக்கூடிய சாலைகள், இங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பெல்லாம் நான் யூஎஸ்ல இருக்கிற அளவுக்கு இருக்கு, இல்ல அதை விட அதிகமாவே இருக்கு அப்படின்னு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தேன்.
நான் மிகைப்படுத்தி பேசலங்க, நான் தனியா கூட ஒரு வீடியோ போடுறேன். இன்னைக்கு நான் இதுக்குள்ள அதை கொண்டு வரல. ஆனா ஒரு வரி சொல்றேன். நான் அமெரிக்கா போயிட்டு வந்து 21 நாட்கள் அமெரிக்காவுடைய பல்வேறு பகுதிகளையும் சுத்தி பார்த்தோம் சொல்றேன். தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். அமெரிக்காவை பார்த்து அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சு.
நான் உண்மையா சொல்ல, நான் பெருமைக்காக சொல்ல, தமிழ்நாட்டோட போட்டி மற்ற மாநிலங்களோட இல்ல, மற்ற நாடுகளோட தான்.
தமிழ்நாடு உள்ளபடியே நாம வந்து இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணம் தூக்கம் உங்களை வண்டி கிடைக்குமாடா?
வா, வெளிநாடெல்லாம் அப்படி. நான் யூஎஸ் போனேன், நம்ம ஊர் ரோடு எப்படி இருக்கோ அப்படிதான். That means தமிழ்நாட்டு சாலைகள் சில இடங்களில் அதோட கூட பெட்டரா இருக்கும்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம். உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா, சோறு தானே திங்கிற.
அதாவது இந்த சந்துல வந்து நாங்க வந்து வண்டி ஓட்டணுமா, ஓகேங்களா? இந்த சந்து இது மாதிரியான சந்துல நாங்க வண்டி ஓட்டி பொழைக்கணுமா? ஆனா இவனுங்க சிக்னல்ல வந்து வயலேட் பண்ணா மட்டும் 1500 ரூபா 2000 ரூபா ஃபைன் போடுவானா? இந்த சந்து இவ்வளவு மோசமா இருக்கே, மு.க. ஸ்டாலினுக்கு ஃபைனை போடுவோமா? இல்ல அமைச்சர் சிவசங்கர் இருக்காரு, ஒண்ணுத்துக்கு உதவாத அமைச்சர், அந்த அமைச்சருக்கு ஃபைன் போடுவோமா? இவ்வளவு கேவலமான ரோட வச்சுக்கிட்டு துபாய் ரேஞ்சுக்கு ஃபைன் போடுறீங்களே.
அமெரிக்காவை பார்த்து அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சு.
ரோடு ஃபுல்லா பள்ளமா இருக்கு, மக்கள் கஷ்டப்படுறாங்க போது
நான் சொன்னது அப்ப சார், இது என்ன
இல்ல சார், இப்ப எல்லாரும் அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கோம், நான் கேக்குறேன் உங்க மூலியமா பதிலும் கிடைச்சிருக்கு.
இது என்ன சொல்றது?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.